Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நமக்கு இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி சகல ஐஸ்வர்யமும் பெருக தீபாவளி அன்று ஒரு சில பொருட்களை நாம் வீட்டிற்காக வாங்க வேண்டும். அது என்னென்ன பொருட்கள் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம எல்லோருமே செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும், அனைத்து விதமான தேவைகளும் பூர்த்தி அடைய வேண்டும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். ஆனா எல்லோருக்கும் அந்த சூழ்நிலை அமைவது கிடையாது. ஒரு விஷயம் கிடைக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும், போராடி கொண்டிருப்போம். வறுமையை நிலையாக இருந்தாலும், வாஸ்து கோளாறாக இருந்தாலும், கஷ்டங்களாக இருந்தாலும், பிரச்சனைகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழ்வதற்கு தீபாவளி அன்று ஒரு 5 பொருட்களை நாம் வாங்க வேண்டும். இந்த தீபாவளி நாள் அப்படின்றது தீயவை அனைத்தையும் போக்கி நல்ல பல விஷயங்களை நம் வாழ்க்கைக்கு கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு பண்டிகை. அன்றைய தினத்துல வீடு முழுவதும் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அந்த தீபாவளி சமயத்துல மாலை நேரத்துல லக்ஷ்மி பூஜை செய்யக்கூடிய வழக்கமும் பலருக்கும் இருக்கு. அப்படி லக்ஷ்மி பூஜை செய்யக்கூடிய பழக்கம் இல்லாதவர்கள் கூட தங்களுடைய வறுமை நிலையை போக்குவதற்கு வாங்க வேண்டிய 5 பொருட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலாவதாக வரக்கூடிய ஒரு பொருள் மகாலட்சுமி தாயாருடைய மறு உருவமாக திகழக்கூடிய கல்லுப்பு. தீபாவளி அன்று கல்லுப்பை வீட்டிற்கு வாங்கி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் தங்களுடைய 2 கைகள்லையும் கல்லுப்பை எடுத்து மனதார மகாலட்சுமி தாயாரை வேண்டிக் கொண்டு கல்லுப்பு இருக்கக்கூடிய பாத்திரத்தில் போட வேண்டும். அடுத்ததாக மங்களகரமாக மஞ்சள், குண்டு மஞ்சள், விரலி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் என்று எந்த மஞ்சளாக இருந்தாலும் பரவாயில்ல, மஞ்சளை வாங்கி வந்து பூஜை அறையில வைக்க வேண்டும். மஞ்சள் வாங்கி வைப்பதன் மூலம் மங்களங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும். தங்கத்திற்கு இணையாக கருதக்கூடிய ஒன்றாக தான் இந்த மஞ்சளை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு தங்கம் வாங்க முடியாது, அதனால அதற்கு நிகராக இருக்கக்கூடிய மஞ்சளை வாங்கி பூஜை அறையில வைக்க வேண்டும். மூன்றாவதாக கோமதி சக்கரம். கோமதி சக்கரம் இப்போது எல்லா இடங்கள்லயுமே கிடைக்குது. மிகவும் விசேஷமான ஒரு பொருள். வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், தடைப்பட்டிருக்கக்கூடிய பண வரவு தடையின்றி வர வேண்டும் என்று எண்ணுபவர்கள் கோமதி சக்கரத்தை வீட்டில் வாங்கி வைக்க வேண்டும். பச்சை நிற பட்டு துணியில கோமதி சக்கரத்தை வைத்து மூட்டையாக கட்டி தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ அல்லது வீட்டிலேயோ நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்தால் பண வரவானது அதிகரிக்கும்.
நான்காவது பொருளாக ஸ்ரீ சக்கரம். எந்திர வடிவமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ சக்கரத்தை வாங்கி வந்து அதற்கு சந்தன குங்குமம் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும், எதிர்பாராத பண வரவானது உண்டாகும். இறுதியாக தாமரை விதை. இந்த தாமரை விதைகளை மாலையாக தொடுத்து விற்கப்படுகின்றது. அதை நீங்க வாங்கிக்கிட்டு வரலாம். 108 எண்ணிக்கையில எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கக்கூடிய மிக எளிமையான ஒரு பொருள். அந்த மாலையை வீட்டு பூஜை அறையில வாங்கி வைக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் தினமும் அந்த மாலைக்கு பூஜை செய்ய வேண்டும். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த நாட்களான தீபாவளி அன்றோ வெள்ளிக்கிழமை அன்றோ இந்த மாலையை கையில் வைத்துக்கொண்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரித்து மகாலட்சுமி தாயாரை மனமுருகி வேண்டுங்கள். அவளுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த பொருட்களை வாங்கி வைப்பதோடு அன்றைய தினத்துல நாம் செய்யக்கூடிய தான தர்மங்களாலும் மகாலட்சுமி தாயார் மனம் மகிழ்ந்து நமக்கு அருளாசிகளை வழங்குவார். அதனால இந்த தீபாவளி அன்று உங்களால முடிந்த அளவிற்கு உதவி செய்யுங்கள், தான தர்மங்களை செய்யுங்கள். இந்த 5 பொருட்களை வாங்கி நம்ம வீட்டுல வைக்கும் பொழுது வறுமை நிலை மாறி அனைத்து விதமான செல்வங்களையும் பெற முடியும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.